Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். 2026 புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள். முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, இந்த 2026 புது வருஷம், எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உலகம் மொத்தமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 00 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி பிறகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி 1ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். என்ன முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதை தவிர இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், அது ஒரு பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரலும் சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதற்கு பிறகு 6ஆம் இடம் போகிறார். மிகப்பெரிய ஏற்றமான காலம் உங்களுக்கு. அதாவது மறைந்த இடங்களில் வந்து அசுபர்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா புதிய தொழில் உண்டாகும், தொழிலில் மாறுதல்கள் உண்டாகும், புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதை தவிர வந்து உங்களுடைய அடிமை தொழிலை பற்றி சொல்லுவோம். இது எல்லாமே வந்து புதுசாக அமையும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கீங்க, ஒரு பெரிய அளவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஜூனியர் பீப்புள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய அதாவது கடன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் பழைய கடன்களும் அதாவது பழைய கடன்கள் முற்றிலும் நீங்கி புதிய கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் சனி பகவான் போகிறார். இந்த வருஷம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் இடத்துல சனி பகவான் போகிறார். மிகவும் ஏற்றமான காலம். ஒரு 2.5-3 வருஷத்துக்கு எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறுவீங்க. அனாயாசமாக போட்டிகளில் எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தேன்னா 2026 மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ல் வர்றார். 10ல் வராரு சார், என்ன சார் இது துலா ராசிக்காரர்களுக்கு 10ல் குரு வருதே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. அவர் வந்து ஏற்கனவே ஒரு மறைந்து 2 மறைந்த வீட்டுக்கு அதிபதி, 3 6க்கு உண்டான அதிபதி. அவர் 10ல் போய் இருக்கிறதுனால பெரிய மாற்றங்கள் வராது. என்ன மாற்றம் வரும் அப்படின்னா உங்களுக்கு புதிய தொழில் அமையும். தொழிலில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய அதாவது எதிர்பாலினத்தவருக்கு சற்று பின்னடைவு, உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது மே மாதத்துலேருந்து, மே இல்லை ஜூன் மாதத்துலேருந்து 26 மேக்கு மாறுறார். ஜூன் மாதத்துலேருந்து வச்சுக்கோங்க, ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் 20ஆம் தேதி வரலும் ஒரு 4-5 மாதத்துக்கு ரொம்பவுமே ஜாகிரதையாக இருக்கணும். எதிர்பாலினத்தவனுடைய உடல்நிலையில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும். மருத்துவர்களை ஆலோசிக்கணும். மருத்துவர்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா சரியான மருந்துகளை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உடற்பயிற்சி ரொம்பவுமே முக்கியம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மேஜர்லி வந்து சனி பகவான் 6ஆம் இடத்துல போகிறதுனால சற்று அதாவது கடன்கள் எதுவாக இருந்தாலும் அது சுப கடன்களாகவும் இருக்கும். ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-5 மாதத்துக்கு இருக்கார். அதுக்கப்புறம் 5-6 மாதத்துக்கு இருக்கார். ஜனவரியிலேருந்து மே 20 தேதி 26 தேதி வரலும் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் பார்த்தோம்னா அக்டோபர் 20 தேதி ஒரு 4-5 மாதத்துக்கு மட்டும்தான் 10ஆம் இடம் போகிறார். அந்த 5 மாதத்தில் சற்று பிரச்சனைகள் தொழிலில் வரும். தொழில் செய்யக்கூடிய தொழிலில் வரும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு. அந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் டெசிஷன்ஸ் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்துக்கு வரும்போது லாபத்தில் வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் நின்னாரே ஆனால் அமோகமான கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த 2026 ஒரு பெரிய பொற்காலமாக இருக்க போகிறது. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மாற்றம் மார்ச் மாதம் வர்றதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி அடைகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். படிப்பு விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பழைய கடன்கள் அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சுப கடன்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் குருவின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவருக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் 2026 11ஆம் மாதத்துக்கு மேலே ராகு மாறும் பொழுது தாய் தந்தையரின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா 9ஆம் இடத்துல வந்து கேது பகவான் போகும்போது தந்தையின் உடல் நலத்திலையும் தந்தையினுடைய சொத்துக்கள்லையும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார் 10ஆம் மாதத்துக்கு அப்புறம். அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வருஷம் ஆனால் நிஜமான பொற்காலம்னு சொல்லப்போனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மொச்சை தானம் கொடுங்க. அதை தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ஒரு தரமாவது விசிட் பண்ணிட்டு வாங்க. அது சுக்கரஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, தாயாரை சேவிச்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மொச்சை தானம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி தாயாருக்கு உங்களால் முடிஞ்சது குங்குமார்ச்சனை பண்ணிவிட்டு, அதை தவிர வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 2026 அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.